தேவ சம்போ காசி விஸ்வநாத் கங்கே ஹர ஹர மகாதேவ சம்போ காசி விஸ்வநாத் கங்கே காசி விஸ்வநாத் கோவிந்த போலோ கதி கோபால போலோ கோவிந்த போலோ கதி கோபால போலோ கோவிந்த போலோ கதி கோபால போலோ கோவிந்த போலோ கதி கோபால
ஹர ஹர மகாதேவ். ஓம் நம சரணம். மச்சமுனி சித்தா போற்றி. இன்றைய அலங்காரம் ஆனந்தமாக மகிழ்ச்சியாக கொஞ்சம் நல்லா அதை காமிச்சிட்டிங்களா? ஒரு முக்கிய செய்தி, குருநாதர் மச்சமுனியுடைய ரோகிணி பூஜை இந்த மாதம் செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி சனிக்கிழமை மத்தியானம் சரியா மூன்று மணி. செப்டம்பர் பதிமூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்து குருநாதர் ரோகிணி ஆரம்பம். எல்லாருமே ரோகிணி பூஜையில வந்து கலந்து கொள்ளுங்க. ரோகிணி பூஜையோட சேர்த்து பெரிய சிறப்பான கேட்டீங்கன்னா, மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை அஷ்டமி காலையில ஒன்பதரை மணிக்கு ஆரம்பிக்குது. நாம ரோகிணிலே பூஜையை முத நாளே சனிக்கிழமை மதியானம் சரியாக ஒரு நான்கு மணிக்கெல்லாம் ஹோமம் வந்து ஆரம்பிச்சிருவேன். அன்று இரவு பத்து மணி வரை ஹோமம் நடக்கும். நிறைய ஆனந்தம், நிறைய மகிழ்ச்சி. குழந்தை பாக்கிய வேண்ட நண்பர்கள் எல்லாருமே அந்த ஹோமத்துல வந்து கலந்து கொள்ளுங்க. அஷ்டமி வியாகம் அப்படியே சேர்ந்து சனிக்கிழமை பதிமூணாம் தேதி சாயந்தரம் நாலு மணிக்கு ஆரம்பிச்சிருவோம். தங்குமிடம், இரவு சாப்பாடு எல்லாம் தயார் நிலையில. இரவு மறுநாள் காலையில சரியாக மூன்று மணிக்கு அதி பிரம்ம முகூர்த்தத்துல நல்லா புரிஞ்சுக்கங்க, குபேரருக்கு, லக்ஷ்மிக்கு, ஐஸ்வர்யேஸ்வரருக்கு மூன்று மூன்று நபர்களுக்கும் நிறைய பணமழை கெட்டு கெட்டா பொழியணும் அப்படின்றதுக்காக மூன்று மூன்று பேருக்குமே அதி பிரம்ம முகூர்த்தத்துல மூணு மணிக்கு காலையில மகாயாகம் ஆரம்பிச்சு காலையில ஆறு மணிக்கு முடிச்சிருவோம். ஆறு மணிக்கு முடிச்சு ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட். ரெஸ்ட்னா என்ன? சாப்பாடு, பிரேக்ஃபாஸ்ட். காலையில பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சது குழந்தை பாக்கியம் வேண்ட நண்பர்களுக்கு காலையில ஏழு மணிக்கு சந்தான கோபாலகிருஷ்ணன் ஹோமம் காலையில ஏழு டு எட்டு மணி வரை அது நடக்கும். ஒரு மணி நேரம் சரியா நடக்கும். முடிச்சதும் அப்படியே வந்து பைரவருக்கு ஹோமத்தை ஆரம்பிச்சு கரெக்டாக ஒன்பதரை மணிக்கெல்லாம் பைரவர் ஹோமம் எல்லாமே முடிச்சிருவேன். ஏன்னு கேட்டீங்கன்னா ஒன்பதரை மணிக்கு சாமிக்கு வந்து பைரவருக்கு வந்து நாம வந்து கும்பகலச புறப்பாடு அபிஷேகம் எல்லாமே நடக்கும். அஷ்டமி ஆரம்பிச்சது இல்லையா, அஷ்டமியில நம்ம அபிஷேகம் பண்ண போறோம். குழந்தை பாக்கியம் வேண்ட நண்பர்கள்லாம் இந்த பாசி பருப்பு நெய் லட்டு ஆவர்த்தி ஒரு நாலு ஹோமம் கலந்துக்குங்க. கையில பாப்பா வந்தே சேரும். நாலு ஹோமத்துல வந்து கலந்துக்கணும். அதுக்கு நிறைய பொருட்கள் வந்து ஸ்பான்சர் பண்ணணும். அதுக்கு நிறைய கைங்கரியம் பண்ணணும். உங்க கையில குழந்தை வந்து சேரும். மச்சமுனி சித்தர் ஜீவாலயத்துல தான் அந்த பூஜை எல்லாமே நடக்குது. நடத்துறது நம் குருநாதர் மச்சமுனி. ஆனந்தமாக மகிழ்ச்சியாக நிறைய குழந்தைகள் போன மாதம் நம்ம பண்ண ஹோமத்தில் ஒரு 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 குறைஞ்ச ஒரு ஆறு ஏழு பேர்ட்ட நீங்கள் எல்லாருமே ஃபோன் பண்ணியிருந்தீங்க, இந்த மாதிரி கன்சீவ் ஆயிருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. என்னால் எதுவுமே கிடையாது, தெளிவாக சொல்கிறேன். நான் பண்ணுற ஹோமம், நாம குருநாதர் மச்சமுனி பண்ணுற ஹோமம் மட்டுமே உங்களுக்கு அனுகிரகம் தரும். நான் சும்மா தகவல் சொல்பவன் மட்டுமே, நான் எப்பயும் சொல்கிற வார்த்தை தான். எல்லாரும் இதை வந்து பயன்படுத்திக்கிங்க. என்னுடைய தொலைபேசி நம்பர் தொண்ணூத்தெட்டு நானூற்றி இருபத்தி ஒன்பது சைபர் நாலு சைபர் சைபர் அஞ்சு. தசரத சக்கரவர்த்திக்கு குழந்தை பாக்கியம் கிடையாது. இந்த சந்தான கோபாலகிருஷ்ணன் ஹோமம் பண்ணி தான் குழந்தையை வந்து ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி அவதார புருஷர் பிறந்தார். அந்த ஹோமம் உங்களை ஜெயிக்க ஜெயிக்க வைக்குங்க, உங்களை தோக்க விடாது. வாங்க பிள்ளை முத்தம் கொடுத்துட்டே தூக்கிட்டு போகலாம். அந்த ஹோமத்தை நடத்துறது குருநாதர் மச்சமுனி. ஹர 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 மகாதேவ் மகாதேவ்.